வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னா டிஷ் டிவி DTH இதில் இருக்கக்கூடிய ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்கலாமா வாங்கக்கூடாதான்றத நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ் டிவி DTH இதில் இருக்கக்கூடிய முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதம் ஒரு வருஷன்றது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்கலாம். ஆனால் இப்போ எப்படின்னா, இப்போ நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை பாருங்கள்.
வணக்கம் டீலர்ஸ். இப்போதைக்கு டிஷ் டிவி மற்றும் DTHல பார்த்தீங்கன்னா 6 month 1 year பிளானை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கேஷ்பேக் ஆஃபர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அது கேஷ்பேக் ஆஃபர் என்னன்ற டீட்டெயில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கஸ்டமர் 3000 ரூபா கொடுத்து பாக்ஸ் வாங்குறாரு அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து 5500 ரூபா கேஷ்பேக் கிடைக்குது. அந்த 5500 ரூபா கேஷ்பேக் எப்படி கிடைக்குன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கஸ்டமர் 3000 கொடுத்து வாங்குறாரு. அது 1000 ரூபா தான் வந்து மெயின் பேலன்ஸில் வரும். 4500 ரூபா வந்துட்டு அன்சீடு கேஷ்பேக், ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அன்சீடு கேஷ்பேக்னு இருக்கு இல்லையா, அதில் 4500 ரூபா வரும். உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்கள், மெயின் பேலன்ஸில் 1000 ரூபாயும் வேலெட்டில் அதாவது அன்சீடு கேஷ்பேக் அதில் 4500 ரூபாயும் வருது. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்துட்டு HD plan choose பண்ணுறாங்க, அதாவது தமிழ் HD அப்படின்னாக்கா 325 ரூபா மாதம். இது வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயில் 3 மாதம் தான் படம் வரும். அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் கஸ்டமர் திரும்ப ஈஸி பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ கஸ்டமர் ஒரு 300 ரூபா ஈஸி பண்ணுறாரு அப்படின்னா இந்த அன்சீடு கேஷ்பேக் சொன்னோம் இல்லையா, அதிலிருந்து கம்பெனி ஒரு 300 ரூபா தருது. டோட்டலாக அவங்க வேலெட்டில் 600 ரூபா காசு ஏறும். அந்த 600 ரூபாய்க்கு உரிய படம் ஓடும் எத்தனை நாளோ. அது 150 ரூபா ஈஸி பண்ணுறாரு அப்படின்னா இந்த கேஷ்பேக்லேருந்து ஒரு 150 ரூபா கிடைக்கும். 500 ரூபா ஈஸி பண்ணுறாருன்னா கேஷ்பேக்லேருந்து 500 ரூபா. இப்படி அந்த 4500 ரூபா அந்த அன்சீடு கேஷ்பேக்கை நீங்கள் கஸ்டமர் ஈஸி பண்ண பண்ண அதுலேருந்து கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இப்போதைக்கு அவங்க கொடுத்துக்கிற ஆஃபர். ஓகேங்களா? இந்த பாக்ஸுக்கு இந்த ஆஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்டியும் கொடுக்குறாங்க. இதுதான் இது டீட்டெயிலு. வேறு என்ன டவுட்னா கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Thank you.
So இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மூலிமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா, டிஷ் டிவி இருக்கலாம், அந்த DTH இருக்கலாம். ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் 3000 பே பண்ணி நீங்கள் வாங்கணும். 3000 பே பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா 5000 கேஷ்பேக் கொடுத்துருவாங்க. இந்த 5000 எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா இது ரெண்டு விதமாக கொடுக்குறாங்க. மொதல் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு பிளான் கொடுக்குறாங்க. ஒன்று நார்மல் பேக்கு, இன்னொன்று HD back. இதில் என்னன்னா, இப்போ நார்மல் பேக்கேஜ் சூஸ் பண்ணி நம்ம வாங்குறோம் அப்படின்னா பட்சத்தில் அவங்க ஈஸி பண்ணி கொடுத்துருவாங்க. எவ்வளோ ஈஸி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா 5000லேருந்து 1000 ரூபா ஈஸி பண்ணி கொடுத்துட்றாங்க. இது உங்களுக்கு 4 மாதம் வரும். ஏன் அப்படின்னா 239 ரூபா மந்த்லி பிளான். இது நார்மல் பேக்கு, ஓகேங்களா?
இது உங்களுக்கு 4 மாதம் வந்துடுது. மீதி பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4500 ரூபா பேலன்ஸ் நிற்கும், உங்கள் அக்கௌண்ட்டில் நிற்கும். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய 4 மாதம் முடிஞ்சிருச்சு, அதாவது நார்மல் பேக் பொறுத்தவரைக்கும் 4 மாதம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஈஸி போய் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதம் இல்லை சரி, இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு 500 ஈஸி பண்ணுறேன். நான் போயிட்டு பண்ணுறப்ப கம்பெனியோட சைட்லேருந்து என்ன ஆகுதுன்னா எனக்கு இன்னொரு 500 தராங்க. மொத்தம் எனக்கு 1000 ஆகுது. அப்போ எனக்கு 8 மாதமாக வந்துடுது. ஸோ இப்படி தான் இது கேஷ்பேக் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஈஸி பண்ண பண்ண மீதி பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட், அதாவது இப்போ உதாரணத்துக்கு மீதி இன்னும் 4500 இருக்கு இல்லையா, அது அப்படியே அங்கேருந்து கம்பெனி சைட்லேருந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இது எவ்வளோ நாளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 3 வருஷத்துக்கு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது 37 மாதம், 3 வருஷத்துக்கு மேலவே வருது. ஸோ 37 மாதத்துக்கு கொடுக்குறாங்க. சேம் அதே தான் ஹெச்டி பேக்கும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம கொடுத்து நியூ கனெக்ஷனாக வாங்குறோம் ஹெச்டி பேக்கேஜ், அதே 1000 தான் ஈஸி பண்ணி தர போகிறாங்க. என்ன ஒன்று, ஹெச்டி பேக்கேஜை பொறுத்தவரைக்கும் 3 மாதம் தான் வரும். ஏன் அப்படின்னா இதில் உங்களுக்கு மந்த்லி 325 ரூபா பிளான் வருது ஹெச்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ அதனால் இதில் உங்களுக்கு 27 மாதம் தான் வரும், அதாவது 3 வருஷம் தான். ஸோ இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா சர்வீஸ் வாரண்டியை பொறுத்தளவுக்கு 3 வருஷம் உங்களுக்கு ஃப்ரீயாக தந்துடுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். எப்பவுமே எல்லா நெட்ஒர்க்லையுமே 1 வருஷம் தான் தருவாங்க, இதில் 3 வருஷமாக தராங்க. இந்த ஒரு நியூ கனெக்ஷனாக நீங்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்றது நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷனை நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.